நம்மளுக்கு எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்லையும் கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி. தமிழ் பொறுத்தளவில் மோனை எதுகை எப்போவுமே கேட்குற கேள்வி. மோனை தொடை அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. எதுகை தொடை என்பது இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. இந்த மாதிரி ஈஸியாக கேட்க மாட்டாங்க. ஒரு பாடல் கொடுத்துட்டு அதில் இருக்கிற இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒரு மோனை, கூழை மோனை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய் மோனை, முற்று மோனை, இதை எப்படி சுலபமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு சீர்ல இருக்கிற முதல்ல இருக்கிற முதல் இரண்டு இரண்டு சீர்லேயே முதல் இரண்டு எழுத்து, அதாவது முதல் இரண்டு வந்ததுன்னா அது இணை மோனை. அதுவே ஒன்று மூணு ஒரே மாதிரி இருந்ததுன்னா பொழிப்பு மோனை. ஒன்று நாலு, அதாவது முதல் சீரும் நாலாவது சீர்லையும் எழுத்து ஒரே மாதிரி இருந்ததுன்னா முதல் எழுத்து அது ஒரு மோனை. கூழை மோனை அப்படிங்கிறது ஒன்று இரண்டு மூன்று இந்த சீர்கள்லாம் ஒன்றி வர தொடுப்பது. மேற்கதுவாய் மோனை ஒன்று மூன்று நான்கு, கீழ்கதுவாய் மோனை ஒன்று இரண்டு நான்கு, முற்று மோனை அப்படிங்கிறது ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நாலு சீர்லையுமே முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது முற்று மோனை. இந்த இந்த மோனைக்குரிய இதெல்லாம் நீங்க பார்த்து வச்சுட்டீங்கன்னா எதுகை ரொம்ப சுலபமா நம்ம பண்ணிடலாம். இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே தான் நம்பர் மட்டும் நீங்க கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க, எதுகை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இரண்டாவதுல வந்து ஒன்றும் இரண்டும் ஒன்று வர முதல் இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது இணை எதுகை, ஒன்று மூணு வர்றது பொழிப்பெதுகை, ஒன்று நாலு வருவது ஒரு எதுகை, ஒன்று ரெண்டு மூணு வர்றது கூழை எதுகை, ஒன்று மூணு நாலு மேற்கதுவாய் எதுகை, ஒன்று ரெண்டு நாலு கீழ்கதுவாய் எதுகை, முற்றெதுகை வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த மாதிரி இரண்டாம் எழுத்து ஒன்றை வர தொடுப்பது எதுகை தொடை, முதல் எழுத்து ஒன்றை வர தொடுப்பது மோனை தொடை. நீங்க இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த நம்பர் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா சுலபமா நம்மளால கண்டிப்பா ஒரு மார்க் அச்சீவ் பண்ண முடியும். நன்றி.